Hi friends, welcome to Mrs Ramya Varadarajan Thaligai. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம சேனலில் இது என்ன ரெண்டு பாட்டிலோட வந்திருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, நம்ம வந்து நார்த்தங்காய் ஊறுகாய் போட போகிறோம். ட்ரெடிஷ்னல் மெத்தட் எப்படி இன்ஸ்டண்ட்டாக போட போகிறோம். ரெண்டு வித ஊறுகாய் ஒரே நேரத்தில் எப்படி போடலாங்கிறதா இந்த வீடியோ. வாங்க நம்ம செய்யலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Mrs Ramya Varadarajan தளிகைங்கிற சேனலை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்யலாங்கிறது தான் இந்த வீடியோவோட ஸ்பெசிஃபிகேஷன். வாங்க செய்யலாம்.
நம்ம சுருள் நார்த்தங்காய் ஊறுகாய்க்கு பேர் தான் இந்த மாதிரி சுரு சுருளாக கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த ஊறுகாய் தான் இன்றைக்கி போட போகிறோம். முன்னாடியெல்லாம் அருவாமனையில் கட் பண்ணும்போது நல்லா சுருள் சுருளாக வரும். நான் இன்றைக்கி கத்தியில் கட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சுருள் மாதிரி இருக்கிறத நம்ம வந்து உப்பில் போட்டு வச்சுருவாங்க. மஞ்சள் பொடி உப்பும் போட்டு அது எவ்வளோ நாள் வேணாலும் வெயிலில் காய வச்சு 6 months வரைக்கும் நல்லா காய வச்சு வச்சுக்கலாம். இது வந்து நான் பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அதுதான் நம்ம ஊறுகாய் போட போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நார்த்தங்காய் ஊறுகாய் போட போகிறோம். அதாவது உப்பு அப்புறம் காரம் ரெண்டு ஊறுகாய் போட போகிறோம். அதனால் நான் தேவையான அளவு உப்பும் மஞ்சத்தூளும் கலந்து இதை ஒரு 2 days ஊற வச்சுக்கலாம். வேணுங்கிற அளவு உப்பை போட்டு மஞ்சள் தூள் மட்டும் போட்டு நம்ம குலுக்கி விட்டுக்கலாம் இதை. அதுக்கப்புறம் ஒரு 2 days கழித்து நல்லா நீர்லாம் இதில் விட்டுரும். அதுக்கப்புறம் இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் என்னன்னாக்கா இந்த ஊறுகாயில் உப்பு போட்டு வச்சுட்டா நம்ம எப்போ வேணாலும் வந்து காரம் போட்டு தாளிச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக ரெடிமேட் ஊறுகாய் மாதிரி டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். நம்ம ஒரு 2 days கழித்து இது எப்படி ஊறி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் ஒரு 5-6 நாள் நல்லாவே ஊற விட்டுட்டேன் நம்மளோட நார்த்தங்காயை. அதனால இந்த மாதிரி இருக்குது. இது வந்து உப்பும் மஞ்சள் பொடி மட்டும் போட்டோம் இல்லையா, இதை இப்படியே நம்ம வந்து வச்சு வெயிலில் காய வச்சு வச்சுக்கிட்டா ஒரு வருஷ கணக்காக இருக்கும். 6 months 1 year. இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்களுக்கெல்லாம் கொடுத்து விடலாம். வெளி ஊரில் இருக்கிறவங்க உங்களுக்கெல்லாம் நம்ம வந்து இதை செஞ்சு கொடுக்கலாம். இதுதான் வந்து இந்த ஸ்பெசிஃபிகேஷன். சுருள் நார்த்தங்கான்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் அருவாமனையில் நறுக்கும்போது உட்காந்து நறுக்கும்போது வரும். இதில் என்ன மெயினானா இந்த தண்ணி பட்டா கரையாயிடும் தரையெல்லாம். ஸோ கீழே நீங்கள் ஒரு ஷீட் மாதிரி வச்சுட்டு அப்புறம் வந்து நறுக்குங்க. அந்த சுருள் சுருளாக நறுக்கி வெயிலில் காய வச்சு வச்சுப்பாங்க. நம்மளுக்கு ஏதாவது ஒமட்டிட்டு வந்தால் கூட அதை வாயில் அடக்கிக்கிட்டா சரியாயிடும்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து இதோட ஸ்பெசிஃபிகேஷன். இருக்கிறதுலே போஜன கஸ்தூரினாக்க அவ்வளோ ஒரு மானில் வந்து கஸ்தூரி மான் வந்து ரொம்ப உஸ்தின்னு சொல்கிற மாதிரி இது வந்து சாப்பாட்டில் இந்த ஊறுகாய் இதில் நார்த்தங்காய்க்கு இணை எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த இது. இதை நீங்கள் எதில் சர்ச் பண்ணால் கூட போஜன கஸ்தூரி அப்படிங்கிறது ஒரு சான்ஸ்கிரிட் வேர்டு. இது நான் படிக்கும்போது தெரிஞ்சுக்கிட்ட வேர்டு. இந்த வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. நார்த்தங்காய் இலை வந்து மரத்தில் இருக்கிற இலைய வந்து நம்ம பவுடர் பண்ணி சாத்துலலாம் பிசைஞ்சு சாப்பிடுவோம் நாங்கள் எங்கள் பாட்டிலாம் இருந்தப்போ. இப்போ நார்த்தங்காவை வச்சு நான் ஊறுகாய் செய்கிறேன். இன்னொரு நாள் வீடியோ போட முடிஞ்சால் போடுறேன், இலைகள் கிடச்சாக்க.
இது வந்து பெருங்காயம். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக போட போகிறோம். இந்த மாதிரி ஊறுகாய் போட்டு வச்சுட்டு எப்போ வேணுமோ நம்ம வந்து டக்குன்னு எடுத்து அதை கார ஊறுகாயாக போட்டுக்கலாம். அப்புறம் தேவையான அளவு இது வெந்தயம். நான் வந்து இதை பொடி பண்ணல, நம்ம சொல்கிறதே வந்து இன்ஸ்டன்ட், அதனால பொடியெல்லாம் தேவையில்லை, அப்படியே போட போகிறோம். 1 டீஸ்பூன் அளவு கடுகு, இது தேவையான அளவு சில்லி பவுடர், இவ்வளோதான். இதை வச்சு நம்ம ஊறுகாய் போட போகிறோம். இது நல்லெண்ணெய். நான் வந்து எப்போவுமே எண்ணெய் நெய்யெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் செலவு பண்ணுவேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா வந்து அதுலேயும் நம்ம டேஸ்ட் கொண்டு வரணும். இந்த கம்மியான எண்ணெயில் கூட நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப எண்ணெயெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நல்லெண்ணெய் வந்து எவ்வளோ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நான் நல்லெண்ணெய் ப்ரிஃபர் பண்ணுவேன் எல்லாத்துக்குமே. மோஸ்ட்லி வத்த குழம்பு, புளியோதரை இதிலெல்லாம் தாராளமாக விடலாம். கலந்த சாதம். அப்புறம் இந்த ஜிஞ்சிலி ஆயிலில் ரொம்ப உடலுக்கு எள்ளில் அரைக்கிறதுனால இந்த லேடிஸ்க்கெல்லாம் குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்கிறனால நான் நல்லெண்ணெய் தான் எடுத்துப்பேன். ஊறுகாய்க்கெல்லாம் வாசனையும் கூட உடம்புக்கும் நல்லது. நம்ம அடுத்து செய்யலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு வெந்தயத்தை போட்டுக்கலாம். பாருங்க, இது வந்து 2 ஊறுகாய் செய்ய போகிறோம். ஒன்று உப்புலேயே போட்ட ஊறுகாய் ஒன்று ரெடி ஆயிடுச்சு. இன்னொன்று அந்த உப்புல உள்ள காயை நம்ம எப்போ வேணாலும் இன்ஸ்டண்ட்டாக போட்டுக்கலாம். டக்குன்னு யாராவது வராங்கன்னா நம்ம எடுத்து இதை தாளித்து ஒரு ஊறுகாயாக, வீட்டில் எதுவும் தொட்டுக்க காய் இல்லை, ஒரு காய் தான் செய்கிறீங்கன்னா ஒரு ஊறுகாய் செஞ்சு நம்ம வந்து அசத்திடலாங்கிறது தான் இந்த வீடியோவோட சிறப்பு கூட. யாராவது ஊர்லேருந்து வந்தால் செஞ்சு கூட நீங்கள் கொடுத்துடலாம். டக்குன்னு எடுத்து நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா காய வச்சு கூட பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஜூஸியாகவே வச்சுக்கிட்டா கூட ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 3 months வரைக்கும் கெடாது. இந்த மாதிரி வந்துடுச்சு. எப்போவுமே எனக்கு இந்த மாதிரி போட்டால் தான் ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டால் தான் அந்த பச்சை வாசனை போகும். ரெண்டாவது ஒரு இது கூட இதில் இதை நான் தேவையான அளவு இந்த இதை போட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவு காரப்பொடி போட்டிருக்கேன். ஏற்கனவே உப்பு போட்டதுனால நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த பாத்திரத்தில் வச்சுருக்கேன். நீங்கள் யூஸ்வலாக ஊறுகாய் போட்டிங்கன்னா மண் இதுலேயோ இல்லை அந்த கல் சட்டி வச்சுருப்பாங்க அந்த காலத்தில், அது மாதிரி இருந்தாலோ யூட்டன்சில்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இதில் போட்டால் சீக்கிரம் ஓட்டையாயிடும் பாத்திரங்கள். ஊறுகாயில் உள்ள உப்பு வந்து நம்ம போடுறோம் இல்லையா, நிறையா ஊறுகாய்னாலே கொஞ்சம் உப்பு ஜாஸ்தி போடுவோம், அப்போ இதாகிடும். பீங்கான் ஜாடி இந்த மாதிரி இதில் போட்டு வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு காமிக்கிறதுக்காக டக்குன்னு இதில் வச்சுருந்தேன், அதனால நல்லா ஊறட்டும்ட்டு தான் விட்டுருந்தேன். இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதே மெத்தட் தான் தாரங்காய் ஊறுகாய், அதை இன்னொரு நாள் போட்டு காட்டுறேன். அதுக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்து உப்புல ஊற விட்டுட்டு செய்யலாம், இல்லை பச்சையாக கூட அப்படியே செய்யலாம். இதுதான் நம்மளுடைய இன்ஸ்டன்ட் ஊறுகாய். இது நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா வதங்கி அதுவே சாரோட நம்ம பார்க்கலாம். பாருங்க, நம்மளோட ஊறுகாய் நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. பார்க்கவே இந்த தொக்கு மாதிரி இருக்கு பாருங்க. இதை கண்டுபிடிக்கவே முடியாது ஆவக்காய் ஊறுகாயா இல்லை சாப்பிட்டா மட்டும்தான் தெரியும். நம்ம தூரத்துல இருந்து பார்க்கும்போது வந்தவங்கெல்லாம் ஆஹா ஆவக்காய் ஊறுகாய் பண்ணியிருக்காங்கன்னு நினைப்பாங்க. இது வந்து ஆக்சுவலி நார்த்தங்காய் ஊறுகாய். நம்ம ரொம்பவே மறந்துட்டோம். கடைக்கெல்லாம் போனால் கொஞ்சம் சலுப்பு வாடை வர மாதிரி வச்சுருப்பாங்க. அதை
ஆசையாக சாப்பிட போட்டிருக்கோம், ஆனால் சாப்பிடும்போது அது நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாங்கிறது தான் இந்த வீடியோட ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் கூட. இந்த நம்ம ஒரு ஆறுனோடனே ஒரு கண்டெய்னர்லேயோ ஒரு பாட்டில்லையோ அந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோம்னா நம்மளோட ஊறுகாய் ரெடி. இந்த இது இவ்வளோதான் எனக்கு பாதி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கார ஊறுகாவே நான் எடுத்து வச்சுக்க போகிறேன். அவ்வளோதான். இது ஒரு 10 டேஸ்க்கு எனக்கு வரும், மேலேயே வரும். அதுக்கப்புறம் அதை தாளிச்சுப்பேன் நான். இந்த மாதிரி தாங்க கிடைக்கும் போது நம்ம செஞ்சு வச்சுக்கணும், அவ்வளோதான். இதுக்காக நம்ம தேடி இது பண்ணுறதில்ல, கிடைக்கிறத நம்ம ஒழுங்காக செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நல்லா நிறையா நாள் வரும். வாங்க இதை எடுத்து வச்சிடலாம், ஆறட்டும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம கார ஊறுகாய் ரெடி, உப்பு ஊறுகாவும் ரெடி. உப்பு நார்த்தங்காய், கார நார்த்தங்காய் ரெடி. நான் நாலே நாலு நார்த்தங்காய் தான் போட்டேன். இதில் எனக்கு இவ்வளோ வந்துடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு போஸ்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Mrs RAMYA VARADARAJAN தளிகைங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.